வணக்கம் நேர்களே, உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் நகர்வுகள், அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் பற்றிய செய்திகளை ஊடகவியலாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் மூலமாக வழங்கும் சிறப்பு நேர்காணல் இன்றைய சமகால அரசியல் நிகழ்ச்சி.
இன்றைய சமகால அரசியலில் நம்மோடு இலங்கையில் இருந்த ப்ரொஃபசர் அமிர்தலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
அண்மை காலத்தில் நிதிநிலைக்கு அறிக்கை சமர்ப்பித்ததன் பின்னர் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் பலதரப்பட்ட விதத்தில் மக்கள் பல விதமான கருத்துக்களை கூறினாலும், நீங்கள் கூறுங்கள், ஒரு பொருளாதார வல்லுநர் என்ற வகையில் இந்த மாற்றங்கள் எவ்வாறு உள்வாங்கப்பட்டிருக்கின்றன மக்களிடையே?
இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட காலத்தை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு மிகப்பெரிய கொரோனா தொற்றினை நாடு அனுபவித்து பொருளாதார நெருக்கடிக்குள் நாடு சிக்கி இந்த நேரத்தில் IMF இங்கே வந்தது. IMF உடைய நிபந்தனை மிக கடுமையாக இருக்கின்றது. வரி வருமானத்தை உயர்த்த வேண்டும், செலவுகளை குறைக்க வேண்டும், அவ்வாறான நிபந்தனை மிக கடுமையாக இருக்கின்றது. இந்த எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டம் குறைந்த வருமான மக்களுக்கு கூடுதலான நன்மையை தரும் வண்ணம் சமர்ப்பிக்கப்பட்டதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஏனென்று சொன்னால் அஸ்வஸ்ம திட்டத்துக்கு 232 பில்லியன் நினைக்கிறோம் ஒதுக்கப்பட்டுள்ளது. த்ரீ போசாக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு இவ்வாறு அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பல்வேறு துறைகளையும் சார்ந்து அபிவிருத்தி நடவடிக்கைகள் இடம்பெறும் வண்ணம் பார்த்து கொண்டாலும் வரி வருமான சுமையை அரசாங்கத்தால் குறைக்க முடியவில்லை. அது சம்பந்தமாக மக்களுக்கு பரவலான ஏமாற்றம் இருக்கின்றது. சம்பள அதிகரிப்பு எல்லோரும் பெரும் ஒரு அளவுக்கு 10,000க்கு அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த சம்பள அதிகரிப்பு 3 வருடங்களுக்கு 2025, 26, 27 அந்த 3 ஆண்டுகளையும் கருத்தில் கொண்டு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் நீண்ட காலத்திற்கு பின்னர் அரச ஊழியர்களுடைய அடிப்படை சம்பளம், அந்த இவ்வளவு காலமும் கொடுப்பனவுகளாக கொடுக்கப்பட்ட தொகை வந்து அடிப்படை சம்பளத்தில் படிப்படியாக சேர்க்கப்பட போகின்றது. இவ்வளவு காலமும் அந்த இன்கிரிமெண்ட் என்று சொல்லுவோம், வருடாந்த சம்பள உயர்ச்சி மிக மிக குறைவாக இருந்த அரசு ஊழியர்களுக்கு இப்ப அந்த சம்பள உயர்ச்சியில் 80% அதிகரிப்பு இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து தருவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஆகவே பல்வேறுபட்ட விடயங்களை அரசாங்கம் செய்ய முற்பட்டாலும் சர்வதேச நாணய நிதியத்துடைய நிபந்தனை அரசாங்கத்துக்கு ஒரு கடிவாளத்தை கொடுத்திருக்கின்றது. அதனால தான் அரசாங்கத்துக்கு பெருமளவான வரிச்சலுகைகளை கொடுக்க முடியவில்லை, சம்பள அதிகரிப்பை உடனடியாக கொடுக்க முடியவில்லை, வறுமை மிக மோசமாக இருக்கின்றது, நாட்டில் போஷாக்கின்மை அதிகமாக இருக்கின்றது. இது எல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கிறார்கள். பலருக்கு ஏமாற்றம் இருப்பதும் உண்மைதான்.
நல்லது. ஆனால் நாங்கள் ஒரு ஒரு வளர்ந்து வரும் நாடு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் IMF இடம் கடன் வாங்கும் பொழுது அவர்களுடைய அந்த அறிக்கை அவர்களுடைய கட்டுப்பாடுகளுக்குள் இருந்து கொண்டு இன்னொரு அரசாங்கம் வந்தவுடன் அதை உடனடியாக தூக்கி எறிய முடியாது அல்லவா? அவர்களின் கட்டுப்பாட்டில் தான் நாங்கள் இன்னும் இயங்க வேண்டிய காலநிலைக்குள் இருக்கிறோம், சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த பொறிமுறையை நாங்கள் உடனடியாக விட்டுவிட முடியாது. மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் உங்களை போன்ற வல்லுநர்களை கொண்டு வந்து உங்கள் மூலம் கருத்துக்களை வெளியே கொண்டு போக எத்தனிக்கின்றோம். ஏனென்றால் அந்த பொறிமுறையானது தனிப்பட்டு எங்கட நாட்டுக்கு மாத்திரமல்ல, அவர்கள் கடன் கொடுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் அவர்கள் விதிக்கின்ற விதிகளை மையமாக கொண்டுதான் செயல்பட வேண்டும் அந்த முறை. ஆனால் நாங்கள் அறிந்தோம் அவர்கள் 30% வரி விதிக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அவர் 15% தான் எங்களுக்கு வரி விதித்திருக்கிறார்கள் 3 நாளைக்கு முதல் அறிவிக்கப்பட்ட புதிய வரி திட்டத்தின்படி. இந்த புதிய வரி திட்டத்தில் அதாவது சேவை வழங்கும் வரி, நாங்கள் உள்நாட்டில் இருந்து கொண்டு வெளிநாடுகளுக்கு நாங்கள் கணனி மூலம் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதன் மூலம் வரும் வருவாய்க்கு 15% வரி விதித்திருக்கிறார்கள். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே இது ரெண்டு வகையாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒன்று, நீங்கள் சொன்னது போல சர்வதேச நாணயத்துடைய நிபந்தனை, அதற்குள் அரசாங்கம் சிக்கப்பட்டு தவிக்கின்றது. ஆனால் இதனுடைய பரந்தப்பட்ட தாக்கம் பொருளாதாரத்தில் இருக்கும். ஏனென்று சொன்னால் இலங்கை உள்ளே வரும் அந்நிய செலாவணியை ஊக்குவிக்க வேண்டும், அது ஒரு பிரச்சனை. ஆகவே இவ்வாறு இந்த சேவைகளுக்கு வரி அறவிடப்படுமா இருந்தால் இந்த சேவை வழங்குனர்கள் மாற்று தெரிவுகளை நாடுவார்களாக இருந்தால் இலங்கைக்கு வர்ற அந்நிய செலாவணியின் தொகை குறைவடையும். அதே போல IMF உடைய கடும் நிபந்தனைகளின் ஊடாக அந்த உங்களுக்கு தெரியும், வல்லுநர்கள் மீதான தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிற்சார் நிபுணர்கள் மீதான வரி 36% இருக்கின்றது. உயர்ந்த வரி 3 லட்சம் இன்றைய நிலைமையில 3,38,000க்கு அதிகமாக சம்பளம் பெறுவோருடைய மீது வரி 36% இருக்கிறது. இதனால் வரி கூடுதலாக இருப்பதால் சம்பளம் சில அவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. வரி கூடுதலாக இருப்பதால் அவர்கள் கையில் கிடைக்கும் சம்பளம் குறைவாக இருப்பதால் மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், இந்த தகவல் தொழில்நுட்பை சார்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு பக்கத்தில் வரி வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று IMF நிபந்தனைக்கு இலங்கை கட்டுப்படும் போது, இன்னொரு பக்கம் மிகவும் அருமையான இலகுவில் கிடைக்க முடியாத வல்லுநர்கள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிக பாரிய சமூக பொருளாதார பாதிப்புகளை ஏற்படுத்த போகின்றது. அதே போலதான் இந்த கணனி சேவைகள் உட்பட சேவைகளை ஏற்றுமதி செய்பவர்களுக்கு கூடுதலான வரி விதிக்கும் போது ஒன்று அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறலாம், அல்லது அவர்கள் வேறு வழிகளை நாடலாம். இலங்கைக்கு தங்களுடைய நிதியை வராமல் வேறொரு வகையில் திசை திருப்புவார்களாக இருந்தால் இலங்கைக்கு பாதிப்பு வரவும் கூடும். ஆகவே இலங்கை நினைக்கும் IMF சொல்லுவது போல இலங்கை நடப்பதற்குரிய எதிர்பார்ப்பதற்கு மாறாகவும் சில விளைவுகள் ஏற்படக்கூடும். ஆகவே வரி வருமானம் வருமானத்தை தரும், அதன் பின்விளைவுகளை குறைக்க வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் பின்விளைவுகள் அதிகமாக இருக்குமா இருந்தால் வரி வருமானத்தால் ஏற்படும் நன்மைகள் அடிபட்டு போக வாய்ப்பு இருக்கின்றது.
அதே சமயத்தில் மீண்டும் அந்த ஹவாலா பணம் என்பது உண்டியல் முறை மூலம் பணம் அனுப்புவது, மூன்றாம் நான்காம் தரகர்கள் மூலம் பணம் அனுப்பும் அந்த செயல்பாடு அதிகரிக்க போகின்றது என்று கருத்து கணிப்பு வந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இது உண்மையிலேயே வெளிநாட்டிலிருந்து வரும் பணங்களுக்கு அல்ல, இது வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் சேவைகளுக்குத்தான். அந்த உங்களுக்கு தெரியும், அந்த இப்ப கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் ஒருத்தர் இன்னொரு கம்பெனிக்கு விற்கும் போது அந்த கம்பெனி நிச்சயமாக உண்டியல் ஊடாகவோ கவாலா என்று சொல்லி இந்தியாவோட சொல்லப்படுற கவாலா இலங்கையில் உண்டியல் அந்த முறையூடாக பெருமளவுக்கு அந்த கொடுப்பனவை வழங்காது. அந்த கொடுப்பனவு நிச்சயமா வங்கி ஊடாகத்தான் வரும். ஆனா உண்டியலை தடுக்க முடியாது. என்னன்னு சொன்னால் அது ரெண்டு நபர்களுக்கு இடையிலானது. அந்த உண்டியல் வரும்போது கொழும்பிலிருந்து ஒரு 10 லட்சம் 5 லட்சம் முல்லைத்தீவில் உள்ளவருக்கு வைப்பிலிடும் போது அது உண்மையிலே உண்டியல் பணமா அல்லது சாதாரண கொடுக்கல் வாங்கல, அவர் சொல்லலாம் என்ன நான் கடன் வாங்கினேன் அவரிடம் என்று. ஆகவே அந்த உண்டியலை தடுப்பது இலகுவானது அல்ல. ஆனால் இந்த வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்புபவர்கள் மீது எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லை, எந்தவித மேலதிக கொடுப்பனவுகளும் இல்லை என்று அரசாங்கம் சொல்லும் போதுதான் அவர்கள் வங்கி ஊடாக உண்டியலில் அனுப்புவதை விட வங்கியில் ஊடாக அனுப்புவது தங்களுக்கு லாபகரமானது என்று நிலைக்கும் நிலையை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். அவ்வாறு இல்லை, உண்டியலில் அனுப்புவது தங்களுக்கு இலகுவானது அல்லது இங்கே வங்கியில் ஊடாக அனுப்பும் போது வரி விதிக்கப்படுகிறது என்று நினைச்சால் அவர்கள் நிச்சயமாக வங்கியில் ஊடாக அனுப்ப மாட்டார்கள். இப்போ சிலர் பிழையாக கருதி செல்கிறார்கள், வெளிநாட்டிலிருந்து ஒரு மகன் தன்னுடைய தாய் தந்தையருக்கு அனுப்பும் பணத்துக்கு வரி விதிக்கப்பட மாட்டாது.
இல்லை, வரி இல்லை, அது அறிவித்திருக்கிறார்கள், கிளியராக அறிவித்திருக்கிறார்கள், அதுக்கு வரி கிடையாது.
இல்லை. ஆனால் உண்டியல் முறையை குறைக்க வேண்டுமா இருந்தால் வங்கிகளூடாக நிதியை அனுப்பும் வண்ணம் ஊக்குவிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு மேலதிக செலவுகள் இல்லை என்ற நிலைமை உருவாக்க வேண்டும்.
அதே போல நாங்கள் வங்கிகளில் அந்த பணத்திற்கான விலை வித்தியாசங்கள், அதாவது நாங்கள் வெளியில் அந்நிய செலாவணியை கொண்டு வரும் ஒரு நபர் இலங்கையில் வங்கியில் கொண்டு போய் அதை பணமாற்றம் செய்யும் பொழுது அவர்கள் மதிப்பீட்டுக்கும் வெளியில் உள்ள அந்நிய செலாவணி மாற்றீடு நிறுவனங்கள் கொடுக்கும் மதிப்பீட்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றன. பெரிய அளவில் வித்தியாசம் இருக்கிறது. இதை நான் கண்ணூடாக கண்டிருந்தேன். அதே சமயம் நான் வங்கி மேலாளரோடும் கதைத்திருந்தேன். அவர்கள் அப்படியா எங்களுக்கே தெரியவில்லை, நாங்கள் அதை ஆராயிரோம் என்றார்கள். இந்த பாரிய அளவு அந்த ஏற்றத்தாழ்வு ஏன் அங்கே காணப்படுகிறது?
அதைத்தான் நான் சொல்கிறேன். வங்கிகள் கூடுதலாக லாபம் உழைக்க முற்பட்டால் இந்த உண்டியல் முறை ஊக்குவிக்கப்படும். அதைத்தான் நான் சொன்னேன். வங்கியல் ஊடாக அனுப்புவது லாபகரமானது, உண்டியல் ஊடாக அனுப்புவது தங்களுக்கு நட்டம் என்று பணம் அனுப்புபவர்கள் நினைக்கும் வரை இந்த உண்டியல் முறை தொடரும். ஆகவே அவர்கள் ரெண்டை ஒப்பிட்டு பார்ப்பார்கள், எந்த முறை தங்களுக்கு கூடுதலான நன்மையை தரக்கூடியது என்று. ஆகவே வங்கிகள் அறவிடும் கட்டணம் அல்ல வங்கிகள் கொடுக்கும் தீர்மானிக்கும் அந்நிய செலாவணி வீதம் ஓரளவுக்கு நியாயமுடையதாக இருக்க வேண்டும். வங்கிகள் அதிக அளவு லாபம் சம்பாதிக்கும் நோக்குடன் அந்த கட்டண வேறுபாடுகளை அதிகமாக பேணுமாக இருந்தால் வங்கியிலூடாக பணம் அனுப்புவதை தவிர்த்து உண்டியலூடாகத்தான் எல்லோரும் பணம் அனுப்புவார்கள்.
ஏனென்றால் நான் கண்ட அனுபவத்தின்படி அங்கே வந்த வீதாசாரம் எவ்வளவு என்றால் ஒரு கனடியன் டாலருக்கு கிட்டத்தட்ட 9 ரூபாய் வித்தியாசமாக காணப்பட்டது. அதைத்தான் நான் அவரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தேன். பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை. மீண்டும் உங்களிடம் நான் அந்த வரவு செலவு திட்டத்தில் இல்ல வடக்கு கிழக்குக்கு 2 பாரிய திட்டங்களுக்காக 1000 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. நூலகத்துக்கு 1000, பாலம் புனரமைப்புக்கு 1000 என்று நான் உங்களிடம் கேட்க விரும்புவது, அந்த பாலத்தின் கட்டுமானங்கள் அவர்கள் அந்த இன்ஜினியர்கள் வந்து அதை பொறிமுறை ஆராய்ந்து அதை தொடங்குவதற்கு குறைந்தது ஒரு 2-3 மாத காலம் எடுக்கும். அவ்வாறு அந்த காலகட்டம் வரும் பொழுது மழை காலம் தொடங்கிவிடும், மாரி காலம் தொடங்கிவிடும் எங்களுக்கு. அப்ப மாரி காலத்தில் கட்டுமான பணிகள் செய்ய முடியாது. அந்த மாரி காலம் முடிந்து மீண்டும் அடுத்த வருடம் வரும் பொழுது அடுத்த ஆண்டு நிதி அறிக்கை வந்துவிட்டால் இவர்கள் இந்த கட்டுமானத்துக்கு பூரணமாக செலவழிக்கவில்லை என்றால் அந்த நிதி மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் அல்லவா?
இல்ல இல்ல, அதுக்கு வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் அந்த பாலம், அது பாலம் மட்டுமல்ல, மிகப்பெரிய இப்ப மகாவலி அபிவிருத்தி திட்டத்தில் மிகப்பெரிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் போது அது பல்வேறு ஆண்டுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். இப்ப பாலம் ஆரம்பித்து விட்டவுடன், கட்டுமானம் ஆரம்பித்தவுடன் நிச்சயமா ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்க இயலாது. இன்னும் 6 மாதம் கிடக்குன்னு சொன்னா ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்க இயலாது என்று சொன்னால், ஆகவே அந்த நிதி திரும்பாது. இது நிர்மாணத்துறைக்கு அது பொருத்தம் இல்லை. அந்த நிதி ஒதுக்கப்படும், படிப்படியாக விடுவிக்கப்படும். அந்த பாலம் சில பல 1000 மில்லியனை விட தாண்டி கூட செய்தால் குறுநரைப்பு பிரேரணை ஊடாக அவர்கள் மேலதிக வழங்குவார். ஏன்னா பாலம் இடையில் நிற்கும் போது அல்லது அந்த உங்களுக்கு தெரியும் ஒப்பந்தம் கொடுக்கும் போது அந்த ஒப்பந்தக்காரருக்கு தொகை தீர்மானிக்கப்பட்டு விடும். ஆகவே அது அது அந்த நிதி திரும்பும் விடயம் இந்த விடயத்துக்கு பொருத்தமல்ல. ஆனா வேறொரு அபிவிருத்தி திட்டத்துக்கு நிதி உங்களுக்கு தெரியும், நிதியாண்டு என்பது ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்து அடுத்த வருஷம் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த நிதியாண்டு இருக்குது. அப்ப நிதி ஒரு துறைக்கு ஒதுக்கப்படும் போது அது ஏப்ரல் 1ஆம் தேதியே பணம் ஒதுக்கப்படாது. திரைசேரிக்கு நிதி வரும் விதத்தை வைத்துக் கொண்டுதான் படிப்படியாகத்தான் அந்த நிதியை விடுவிப்பார்கள். அதான் முறை. அந்த நிதி வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டாலும் இந்த வருஷ கடைசியில அந்த துறைக்கு கிடைக்குமா இருந்தால் நிச்சயமா அவர்களால் அந்த நிதியை பயன்படுத்தலாம போய்விட்டும் நீங்கள் சொல்லுவது போல. அந்த அப்படியான சந்தர்ப்பத்தில் தான் நிதிகள் திரும்ப வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அதிகாரிகளில் நான் குற்றம் சொல்லக்கூடாது. போதிய காலம் இருந்து அந்த நிதியை பயன்படுத்தவில்லை, அந்த நிதி திரும்புகிறது என்று சொன்னால்தான் நாங்கள் அதிகாரிகளை நாங்கள் குற்றம் சாட்ட வேண்டும். இந்த கால அடிப்படையும் பார்க்க வேண்டும். ஆனா நீங்கள் சொல்லும் இவ்வாறான மிகப்பெரிய திட்டங்களுக்கு நிச்சயமாக நிதி நிறுத்தப்பட மாட்டேன். ஏன்னா பாலத்தை கட்டிவிட்டு நிச்சயமாக இடைநடுவில் நிறுத்த முடியாது. அது அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு அவர்கள் கொடுத்து விடுவார்கள்.
நல்லது. ஆனால் ஜனாதிபதியின் நேற்றைய உரையில் அவர் பாரிய அளவு அதாவது முப்படைகளிலேயும் பாரிய அளவு குறைப்புகளை காட்டியிருந்தார்.
படிப்படியாக அது விடுவிக்கப்படும்.
தான் இன்னும் ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள், 3 வருட கால எல்லைக்குள் இவ்வளவு கொடுப்பேன். இது சாத்தியமா? இலங்கை பொறுத்த மட்டில் அது ஒரு தீவு நாடு. அப்ப அவர்களின் பாதுகாப்பு வலயம் கடற்படையாகட்டும் விமானப்படையாகட்டும் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இராணுவ படையை குறைக்கத்தான் வேண்டும். முந்தி போர் இருந்தது, அதுக்கு ஆட்கள் சேர்த்தார்கள். இப்பொழுது போர் இல்லை, உள்நாட்டு யுத்தம் இல்லை, அவர்களை குறைக்கலாம். இது எவ்வளவு சாத்தியம் என்று கருதுகிறீர்கள்?
நான் நினைக்கின்றேன் இலங்கை நாடு உள்நாட்டிலும் ஒரு யுத்தத்தை எதிர்கொள்ளவில்லை, இன்னொரு நாட்டுடனும் யுத்தத்தை எதிர்கொள்ளவில்லை. அந்த விடயத்தை கருத்தில் கொண்டு அவர் இலங்கை வரலாற்றில் யுத்தம் முடிந்த பிறகு நான் இராணுவ முப்படையிற எண்ணிக்கையை 1,40,000 18,000 என்று, அதாவது இராணுவம், கடற்படை, விமானப்படை அவர் சொல்லுகிறார், இந்த விதத்தில் நான் குறைக்கப் போகிறேன் என்று. இலங்கை ஜனாதிபதி யாருமே இவ்வாறான வார்த்தையை இதுவரைக்கும் தெரிவிக்கவில்லை. ஆகவே கடற்படையை இலங்கை பலப்படுத்த வேண்டிய, நவீனமயப்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்று சொன்னால், இலங்கை கடலால் சூழப்பட்ட நாடு, கள்ளக்கடத்தல்கள் எல்லாம் இடம்பெறுவது உங்களுக்கு தெரியும். தென்பகுதியிலேயே அந்த பிரச்சனை இருக்குது, போதவஸ்து கடத்தல் எல்லாம் இடம்பெறுவது. ஆகவே கடற்படையை பலப்படுத்த வேண்டிய தேவை. அவர் அதைத்தான் அவர் சரியாக குறிப்பிடுகிறார். நான் அந்த நபர்களின் எண்ணிக்கையை, முப்படையில் உள்ளவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்காமல் அதை குறைத்துவிட்டு முப்படையை நவீனமயப்படுத்த போகிறேன். கடற்கலங்கள் இருக்கலாம், விமானப்படை விமானங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் நான் நவீனமயப்படுத்த போறேன். இனி ஆட்களின் எண்ணிக்கையை குறைப்போம். உங்களுக்கு தெரியும், வடகிழக்கிலும் அதிகளவான இராணுவ முகாம்களும் அதிகளவான இராணுவத்தினரும் இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. ஆகவே அப்படியெல்லாம் நான் மாங்குள பகுதியில் எல்லாம் போனால் காடுகளில் எல்லாம் முகாம்கள் இருக்கும் போது மக்களுக்கு அது உண்மையே சிரமமாக இருக்கிறது. ஏன்னால் பலர் காடுகளை நம்பி எல்லாம் தங்களுடைய தொழிலில் வந்து வயல்களுக்கு செல்பவர்களுக்கெல்லாம் அது அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே அந்த வகையில முகாம்களையும் பாதுகாப்பு படையோட எண்ணிக்கைகளையும் குறைப்பதை பலர் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறார்கள். அதை ஜனாதிபதி முதல் தடவை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையில் பாதுகாப்பை புறக்கணிக்காமல் முப்படையினையும் நவீனமயப்படுத்துவது என்பது சிலவள் அவருடைய போக்கில நியாயமானதாக கருதப்படக்கூடும்.
ஒரு நல்ல விடயமாகவே நானும் பார்க்கின்றேன். காரணம், ஒரு நவீனமயப்படுத்தும் பொழுது அவர்களுக்குரிய டெக்னாலஜிகள், அவர்களுக்கு தேவையான சகல விதமான கருவிகளும் அவர்களிடம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சொல்வது போல குற்றத்தை உடனடியாக நிறுத்த முடியும். அதே போல இந்த குறைப்பு, ஆள் குறைப்பு என்பது அவர்களுக்கு என்ன மாற்றீடு? அவர்களை ஆட்களை நாங்கள் வேலையிலிருந்து அவர்களை அகற்றும் பொழுது அவர்களை எங்கே மாற்றீடாக ஈடுபடுத்த போறார்கள் என்ற ஒரு பாரிய கேள்வி வருகிறது அல்லவா?
நான் நினைக்கின்றேன் அவர்கள் மற்றவர்களை விட அவர்களுடைய ஓய்வடையும் காலம் மிக முன்னரே வந்துவிடும். விமானப்படையினர் எல்லாம் மிக இள வயதில் எல்லாம் ஓய்வு பெறக்கூடிய அந்த கட்டமைப்பு இருக்கின்றது. கடற்படை அப்படித்தான் 60 வயது வரைக்கும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அந்த விதத்தில் பலர் ஏற்கனவே ஓய்வு பெற்று சென்று கொண்டே இருக்கிறார்கள்.
ஐநா சபையின் அமைதியாக்கு படையில பலர் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வலுக்கட்டாயமாக செய்யாமல் அவர்களுடைய ஓய்வூதியத்தை முன்கூட்டியே நாங்கள் தருகிறோம், நீங்கள் விருப்பமுடன் ஓய்வு பெறுங்கள் என்ற திட்டத்தான் அரசாங்கம் பெரும்பாலும் அறிவிக்கக்கூடும். இது மத்திய வங்கிக்கு நடந்தது. பிரேமதாச இருக்கக்குள்ளே ஏனைய ஆசிரியர் சேவைகள் எல்லாருக்கும் சொன்னார், நீங்க விருப்பமுடன் ஓய்வு பெற்று செல்லுங்கள், உங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் ஓய்வூதியம் தருகிறோம் என்று. ஆகவே அவ்வாறான நிலைமை தான் ஏற்படும். என்றால் உங்களுக்கு இராணுவத்தினர் ஓய்வு பெற்ற பின்னர் அவர் பல்வேறு பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் இராணுவத்தினுடைய பென்ஷனும் கிடைக்கின்றது, எந்த ஒரு வேலையும் செய்கிறார்கள், அந்த வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அவர்கள் வேலையின்றி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் வேலை துறைகளில் வேறு வேறு துறைகளில் அவர்கள் செய்யலாம். இது விருப்பமுடன் தான் இடம்பெறுமே ஒழிய வலுக்கட்டாயமாக அவர்கள் வெளியேற்றப்பட மாட்டார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
நல்லது. மீண்டும் உங்களிடம் ஜனாதிபதியின் அந்த அறிக்கையில் பிரதம அறிவித்த அறிக்கையின்படி கூட்டிலிருந்து ஒரு வினாவை வைக்க விரும்புகிறேன். என்னவென்றால், முந்தைய அரசாங்க காலகட்டங்களில், அதாவது கடந்த காலகட்டங்களில் ஒரு ஜனாதிபதி எவ்வளவு வெளிநாட்டு பிரயத்துக்கு எவ்வளவு பணங்களை செலவழித்தார் என்ற அறிக்கையை முன் வைத்திருந்தார். அதே போல இப்பொழுது தற்பொழுது ஜனாதிபதி 3 விஜயங்களுக்கும் 18 மில்லியன் தான் செலவழித்தார் என்று கூறினார். பாரிய அளவில் செயல்பட்டதையும் விமர்சிக்கிறார்கள், குறைந்த அளவில் செயல்பட்டதையும் விமர்சிக்கிறார்கள். இவர்களின் இந்த புரிந்துணர்வு இல்லை என்பதை அவர்களே ஒத்துக்கொள்கிற மாதிரி தான் இந்த விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஜனாதிபதி பயணம் செய்யும் போது நிச்சயமா செலவு இருக்கும். ஆனால் வீண் விரயம். இப்ப அமெரிக்காவுக்கு ஒரு 50 பேரை கொண்டு செல்லும் போது அது வீண் விரயம். ஆனால் தேவையானவர்களை ஜனாதிபதி கொண்டு போகத்தான் வேண்டும். தன்னுடன் சேர்ந்து முக்கிய அமைச்சர்களை அல்லது அதிகாரிகளை அழைத்து செல்லத்தான் வேண்டும். சில வேளை முன்னேற காலத்தில் எல்லாம் தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரையும் அழைத்து சென்று அமெரிக்கா போன்ற நாடுகள் மேன்காட்டனில் கூட பெரும் பெரும் ஆடம்பர ஹோட்டலில் இருந்த வரலாறுலாம் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இயலுமான அளவுக்கு நாங்கள் அனுபவித்து விடுவோம் என்று. ஆனால் இந்த ஜனாதிபதியின் ஆட்சி காலத்தில் அது பாராட்டப்பட வேண்டிய விடயம். அமைச்சர்கள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளது. அவர் ஒரு சாதாரண விமானத்தில் செல்வது, தேவையற்ற ஆளணிகளை கொண்டு செல்லாமல் இருப்பது, வீண் விரயத்தை தவிர்க்கலாம். அதில் இந்த ஜனாதிபதி மிக அக்கறையுடன் இருக்கின்றார். அது உண்மையா பாராட்டப்பட வேண்டிய. இலங்கை என்ற நாடு உங்களுக்கு தெரியும், இப்ப வறுமையில சிக்கி தவிக்கிற நாடு, மக்கள் போஷாக்கின்மையால இளைஞர்கள், யுவதிகள், குழந்தைகள் பாதிக்கப்படுற நாடு. ஆகவே இலங்கை நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் வீண் விரயம் செய்வதற்குரிய நாடாக இது இல்லை. இது ஒரு செல்வந்த நாடு அல்ல. அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி தனிப்பட்ட விமானத்தில் செல்லக்கூடிய நாடு இல்லை. ஏன்னா இந்த நாடு இன்னமும் வறிய மக்களை கொண்ட நாடு. ஆகவே இலங்கை தலைவர்கள் ஆடம்பர செலவுகளில் ஈடுபடுவதை இலங்கை மக்கள் விரும்ப மாட்டார்கள். அது கடந்த காலத்தில் அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால்தான் இந்த அரசாங்கமே பதவிக்கு வந்தது. நாங்கள் வீண் விரயத்தை குறைப்போம், அதிகார துஷ்பிரயோகத்தை குறைப்போம், ஊழலை குறைப்போம் என்றுதான் இந்த அரசாங்கம் வந்தது. அதை செய்ய வேண்டிய கடப்பாடும் அவர்களுக்கு இருக்கின்றது.
அவர் நிச்சயமாக அதை அவர்கள் அடிக்கடி கூறி வருகிறார்கள். ஆனால் அதை செயல்படுத்துவார்கள். ஆனால் அரசாங்கம் பதவியேற்ற உடனே செயல்பட வேண்டும், உடனடியாக நடத்தி உடனடியாக ஒரு மாயாஜாலம் போல எல்லாம் மாற வேண்டும் என்று மக்களின் மன உணர்வைத்தான் இங்கே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்கள் உடனடியாக எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறார்கள். காலம் கொடுக்க வேண்டும். காலத்தின் அடிப்படையில் தான் செயற்பாடுகள் அமைய முடியும். ஏனென்றால் இது ஒரு தனிப்பட்டவரின் முடிவு அல்ல, ஒரு நாட்டு மக்களின் மக்கள் சமுதாயத்தின் நலன் கருதி அவர் எடுக்க வேண்டிய முடிவுகளாக இருக்கிறது. சரி, ஆனால் இன்னும் ஒரு கேள்வி. இந்த அண்மை காலங்களில் பாரிய அளவு பாதாள கும்பலின் செயற்பாடுகள் வெளிவர தொடங்கி இருக்கின்றன. இவர்களை கட்டுப்படுத்தும் அரசாங்கம் கட்டுப்படுத்தும் என்று அறிவித்திருந்தார்கள். ஆனால் மக்களுக்கு ஒரு மனநிலையில் பயம் ஏற்பட்டு இருக்கிறது அல்லவா? இன்று என்ன நடக்க போகிறது, நான் மோட்டார் சைக்கிள் செல்லலாமா? அதாவது ஒருவர் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு வாகனம் வேகமாக சென்றாலே மக்களின் மனநிலை பதட்டம் அடைவது போல தெரிகிறது அல்லவா? இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையிலேயே இந்த நாடு யுத்தத்தை எதிர்கொண்ட போது மிக விரைவாக அந்த முப்படையினுடைய வீக்கம் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டது. ஆகவே மிகவும் கல்வித்துறன் குறைந்தவர்கள் எல்லாம் அந்த படையணியில் சேர்க்கப்பட்டார்கள். யுத்தம் முடிந்த பிறகு யுத்த காலத்தில் எல்லாம் அவர்கள் தப்பி ஓடும் போது அவர்களுக்குரிய பயிற்சி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆயுதங்களை எவ்வாறு இயக்குவது உரிய பயிற்சியெல்லாம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இலங்கையில உங்களுக்கு தெரியும், உல்லாச பயணத்துறை எல்லாம் வளரும் போது போதவஸ்து கலாச்சாரமும் பெருமளவுக்கு உருவாகிவிட்டது. அதற்கு இந்த அரசாங்கத்தை மட்டும் நாங்கள் 3 மாதத்துக்கு முதல் பதவிக்கு வந்த அரசாங்கத்தை கடந்த கால 75 வருஷ கால குளறுபடிகள் அல்லது யுத்தம் காலம் அல்லது யுத்தம் முடிந்த காலத்துக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு சொல்வது அவ்வளவு நியாயமாக படவில்லை. ஆனால் இதை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. ஆயுதங்கள் உங்களுக்கு யுத்த காலத்தில் எல்லாம் அது பலரிடம் கைமாறி இருக்கக்கூடும். அதனாலதான் எல்லோரும் இலகுவாக ஆயுதங்களை இயக்குகிறார்கள், இலகுவாக கொலையில் ஈடுபட முடிகிறது. போதவஸ்து மிகப்பெரிய தொகை பணங்கள். அப்ப இதை கட்டுப்படுத்துவது இலகுவானது அல்ல, அது பிரச்சனை பாரதூரமானது. ஆனால் அரசாங்கம் முன்னுரிமை கொடுத்து செய்வதாக ஜனாதிபதியும் அறிவித்திருக்கின்றார். இது சிக்கலான மிகவும் கடினமான ஒரு விடயம். ஆனால் இதை செய்வதுதான் இலங்கையின் எதிர்காலத்துக்கு மிக முக்கியம் என்று உங்களுக்கு தெரியும். உல்லாச பயணிகளில் நாங்கள் கூடுதலாக தங்கி இருக்கின்றோம். வெளிநாட்டு உல்லாச பயணிகள் மட்டுமல்ல, உள்ளூர் மக்கள் கூட தாங்கள் உல்லாச பயணிகளாக பல்வேறு இடங்களுக்கு சென்று வருகிறார்கள். அந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த நாளே பல ஹோட்டல்கள் எல்லாம் வெறிச்சோடி காணப்பட்டதை நான் பார்த்தேன். ஆகவே அது அந்த துறையை, உல்லாச பயண துறையை கடுமையாக பாதித்திருக்கின்றது, பாதிக்கும். ஆகவே இதை உடனடியாக அரசாங்கம் தூய்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. போர்க்கால அடிப்படையில் இதை செய்ய வேண்டும். ஆகவே அதுக்குரிய ஜனாதிபதி அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப் போவதாக அறிவிக்கின்றார். ஆனால் இது ஒரு சிக்கலான விஷயத்தை நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேணும்.
மீண்டும் ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பத்தில் கூறியிருந்தார், வெளிநாட்டில் இருந்து அந்நிய செலாவணியை உள்ளே கொண்டு வர போகிறோம், வெளிநாட்டில் இருக்கும் தொழிலதிபர்கள் வாங்க எங்கட நாட்டுக்குள் நீங்கள் மூலதனம் விடலாம் என்று. ஆனால் இதற்கான திட்டங்களோ வரையறையோ இதுவரை எதுவும் வெளிவரவில்லை.
நிதியாண்டு அறிக்கையில் கூட அவர்கள் அதை மென்ஷன் படுத்தவும் இல்லை. பார்லிமென்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றும் பொழுது கூட அதை சொல்லவில்லை. ஆனால் இதற்கான திட்டங்களை ஏதாவது முனைப்பு எடுத்திருக்கிறார்களா? அதை நீங்கள் அங்கே ஏதாவது அறிகுறிகள் தென்படுகின்றனவா?
இல்லை, நானும் அதை பார்க்கின்றேன். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், உல்லாச பயணிகள் துறைகள் தாண்டி முதலீடுகள் இங்கே வர வேண்டும். குறிப்பாக அந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் துறையை நோக்கி முதலீடுகள் வர வேண்டும். அதுதான் நீண்ட காலத்துக்குரியது. ஆனால் அதுக்குரிய பொறிமுறையை இலங்கை இவ்வளவு காலமும் பெறாமல் இருந்ததுக்கு காரணம் என்னென்று சொன்னால், அந்த ஊழல் ஒரு பிரச்சனை, நடைமுறைகள், அந்த அனுமதி பெறுவது இலகுவாக இல்லை. அவர்கள் பல்வேறு இடங்களுக்கு போய் அந்த அனுமதிகள் பெற வேண்டும். அந்த இடத்துல லஞ்சம் பிரச்சனை இருந்தது, உங்களுக்கு நிர்வாக ரீதியான தடங்கள் இருந்தது. ஆகவே இதை ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்து மிக இலகுவாக வெளிநாட்டு முதலீட்டாளருக்கு மிக இலகுவாக முதலீடுக்குரிய அந்த அனுமதியை பெறக்கூடிய நிலைமை உருவாக்க வேண்டும். அதற்கு முக்கியமாக முன்னோடியாக இலங்கை இந்த நாட்டில் எந்த விதமான பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை, அரசியல் உறுதிப்பாடு இருக்கின்றது, பாதுகாப்பு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்ற செய்தியை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு முதலீட்டாளர் ஒரு பில்லியன் கணக்கான டாலர்களை இங்கே கொண்டு வரும்போது அவர் தன்னுடைய முதலீட்டுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்று பார்ப்பார். அந்த நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். மிக இலகுபடுத்தி, இப்ப சிங்கப்பூர்ல முதலீடுகள் குமிகின்றன சொன்னால் அந்த முறைமை எளிமைப்படுத்தப்பட்டதாக ஊழலற்றதாக இருக்கின்றது. எந்த நாட்டுக்கு முதலீடு போகின்றதோ அந்த நாட்டில் முறைமை எளிமையானதா இருக்கணும். அப்படி ஒரு பொறிமுறையை உடனடியாக இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். அதற்கு வரவு செலவு திட்டம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அனுமதி கொடுக்கும் அதிகாரிகள் எல்லோரும் ஒரே கட்டடத்தில் இருக்க வேண்டும். எல்லா துறையினரும் ஒரே கட்டடத்தில் இருந்து எல்லாம் சிசிடிவி கேமரா பார்த்து கொண்டிருக்க வேண்டும், எந்தவித ஊழலும் மற்ற வகையில். ஆக இந்த செய்தி வெளிநாட்டு முதலீட்டாளருக்கு உள்நாட்டு முதலீட்டாளருக்கு போகமாக இருந்தால் இலங்கையில் எல்லாம் எளிமைப்படுத்தப்பட்டு விட்டது, ஊழல் இல்லை, நிர்வாக தடைகள் இல்லை, விரைவாக செய்யலாம், எங்களோட முதலீடு பாதுகாப்பாக இருக்கும் என்ற நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். அதை இந்த அரசாங்கம் விரைந்து செய்யாவிட்டால் எங்களுடைய பொருளாதார கட்டமைப்பு மாற்றம் தாமதிக்கும். ஆகவே இலங்கை மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை எதிர்காலத்திலும் அடைய முடியாமல் போய்விடும்.
அந்த பொறிமுறையை நோக்கி அரசாங்கம் நகர்கிறதா? அதை பற்றி செயற்பாடுகள் ஏதாவது தென்படுகின்றனவா?
அவர்கள் பேசுவதாக நான் அறிகிறேன். ஆனால் இன்னும் அந்த திட்டங்களை அவர்கள் முன்வைத்து சில வேளை அவர் நிச்சயமாக சில விஷயங்களை அரசியலமைப்பு மாற்றங்கள் கூட தேவைப்படலாம். உங்களுக்கு தெரியும், போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த முதலீட்டு சபை, முதலீட்டு சபை வந்து வேறு அமைச்சுக்களை இருக்கின்றது, உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நிதி அமைச்சுக்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த முறைமைகள் எல்லாம் இந்த ரெண்டு நிறுவனங்களும் வெளிநாட்டு முதலீட்டாளருக்கு ஊக்குவிப்புகளை வழங்கும் நிறுவனம். அது இப்படியான முறைமைகள் இருக்கக்கூடாது. சில வேளை அரசியலமைப்பு ரீதியாக சிறிய சிறிய திருத்த சட்டம் மூலங்களை அரசாங்கம் கொண்டு வந்து சில வேளை செய்ய வேண்டும். இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், அமலாக்க பிரிவு ஒன்று இருக்கின்றது, இடி என்று சொல்லுவார்கள், என்போர்ஸ்மெண்ட் டிரெக்டரேட். அப்ப அவர்கள் அந்த ஊழல் சம்பந்தப்பட்ட விடயங்களை அந்த இடி வந்து கைது செய்யுமாக இருந்தால் அவர்களுக்கு விசாரணைக்கு பின் உடனடியாக கைது செய்கிற அதிகாரம் இருக்கு. பிணையில் இலகுவாக வெளியே வர இயலாது. அவ்வாறான பொறிமுறைகள் எல்லாம் இலங்கை அரசாங்கம் உடனடியாக கொண்டு வர வேண்டும். அப்படின்னு சொன்னா தான் அந்த ஊழலை கட்டுப்படுத்தலாம். தாமதிப்பது இலங்கைக்கு மீண்டும் மீண்டும் தடங்கல்களை ஏற்படுத்தும்.
பொருளாதார வருவாயை நாங்கள் தாமதப்படுத்துவதாகவே அர்த்தமாக இருக்கிறது. நல்லது.
நல்லது ப்ரொஃபசர், இவ்வளவு நேரம் வித்தியாசமான பல தகவல்களை தந்தீர்கள். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வேறு சில தகவல்களோடு சந்திக்கும் வரை ரூபம் டிவி நேரம் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள், வணக்கம்.
நன்றி ஐயா, வணக்கம்.